உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்றாங்க. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஃபுல் பலனை நான் போடுவேன், என் கிருபை மட்டும் போதும், இதெல்லாம் பத்தாதுன்னு நினைக்கிறீங்களே, உங்களுடைய ஃபுல் பலத்தை நீங்க போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, ஆனால் அது வந்து எதுவுமே கிடைக்கல உங்களுக்கு, அப்படி தானே சோர்ந்து போயிட்டீங்க. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நான் வரேன், நான் வந்து ஃபுல் பவரை போடுறேன், அதனால எல்லாமே கிடச்சிடும். தேவன் வந்துட்டாருன்னா என்னங்க, அவர் ஃபுல் பலத்தை போடுறாரு, அவருடைய கிருபை நமக்கு போதும், அதனால கவலைப்படாதீங்க. அவர் ஃபுல் பவர் போடுவார், இன்னைக்கு ஃபுல் பலத்தை காட்டுவார். நான் எப்பவும் தேங்காய் உடைக்கும் போது நம்ம ஃபுல் பவரை போடுவோம், ஃபுல் வெயிட்டை போடுவோம். இல்லை தேங்காய் உடைக்கணும்னா ஃபுல் வெயிட்டை போட்டு உடைக்கணும், அப்போ தான் அதை உடப்படும். நான் உடச்சிக்கிட்டே இருப்பேன், கிச்சனில் நீ உடச்சிக்கிட்டே இருப்பேன். என் ஹஸ்பண்ட், ஆனால் உடச்சிடுவேன், கொஞ்சம் லேட்டாக உடைப்பேன். என் ஹஸ்பண்ட் வருவாங்க, நீ இப்படி தான் உடச்சிட்டு இருப்ப குடுன்னு சொல்லிட்டு ஒரே அடியில் உடச்சி கொடுத்துருவாங்க. அதாவது நமக்கு பலன் சில நேரத்தில் பத்த மாட்டேங்குதுல்ல, அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தேவன் நான் வரேன், அந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்றாங்க. ஓகேங்களாங்க? அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு எந்த இடத்துல உங்களுக்கு ஃபுல் பலன் போடணும்னு தேவன்கிட்ட சொல்லிடுங்க. ஓகேங்களா? அவர் அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான பலத்தை போடுவார். ஓகேங்களாங்க? தேவன் ரெடி. எந்த இடத்துல நீங்கள் வீக்காக இருக்கீங்க அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் தேவன்கிட்ட சொல்லுங்க, அவர் ஃபுல் பலனை போடுவார். ஓகேங்களாங்க? நீங்கள் மோசேவை பாருங்களேன். மோசே கிட்ட எந்த குதிரை படையும் இல்லை, எந்த ரதங்களும் இல்லை. அப்போ தேவன் என்ன பண்ணாரு, அந்த தலைவருக்கு ஃபுல் பவர் போட்டார். ஃபுல் பலத்தை போட வேண்டியதாக இருந்துச்சு. என்ன ஃபுல் பலத்தை போட்டாருன்னு நம்மளுக்கே தெரியும். பிரம்மாண்டமான ஒரு படைப்புனா கடல் தான். செங்கடல்ல அவர் என்ன பண்ணாரு, பாதை போட்டுட்டாரு, ரோடு ரெடி பண்ணி கொடுத்துட்றாரு. உடனே அந்த அடிமைகள் பத்திரமா அந்த கரைக்கு போயிடுறாங்க. நம்ம மோசே எந்தவித ஒரு பலனும் இல்லாத ஒரு தலைவன். ஆனால் தேவன் என்ன பண்ணாரு, ஃபுல் பலத்தை போட்டு அடிமைகளை காப்பாற்றி அந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு அனுப்பிடுறாரு. அப்புறம் எதிரி படைங்க கூட சண்டை போடுறாரு. எவ்வளோ அறிவாளி பார்த்தீங்களா நம்ம தேவன். அந்த எதிரி படைகள் அத்தனை பேரையும் செங்கடல்ல தூக்கி போட்டுறாரு. அப்பேற்பட்டவர் தேவன். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் கூட நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு. தாவீதுக்கு வேலை கிடைக்கல.
வேலைக்கு. ஆனால் அவங்க அண்ணன்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குது. அவங்க அண்ணன்களுக்கு இராணுவத்தில் பணிபுரிகிற அளவுக்கு, அந்த ஆயுதங்களை தூக்குற அளவுக்கு அறிவு இருக்கு, ஆற்றல் இருக்கு. ஆனால் இவங்கிட்ட இல்லை. அப்போ தேவன் என்ன பண்ணாரு, இவனுக்கு வேலை வாங்கி கொடுப்பேன், இன்னைக்கு கண்டிப்பாக அவனுக்கு வேலை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு அந்த போர்க்களத்துல வந்து இறங்கிடுறாரு. இவனுக்காக நம்ம கோலியாத்தை அதிரடியா தாக்குறாரு. தாவீதுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்னு தான் கோலியாத்தை அடிச்சு தூக்குறாரு. அப்ப என்ன ஆகுது, இவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றாரு. அப்போ இவர் ஃபுல் பலனை போடும்போது சாதாரண வேலை கிடைக்கல. இப்போ அவங்க அண்ணன்களும் ஃபுல் பலத்தை போட்டாங்க, இராணுவ வீரர்களாக தான் ஆனாங்க. ஆனால் இந்த இடத்துல தாவீது விஷயத்துல தாவீதால ஃபுல் பலத்தை போட முடியல, வேலை கிடைக்கல. ஆனால் தேவன் வந்து முழு பலத்தை போடும்போது அவனுக்கு எப்பேற்பட்ட வேலை கிடைக்குது பாருங்களேன். அந்த நாட்டு தளபதி, அந்த நாட்டோடைய தளபதி வேலை கிடைக்குது. அப்படிதான் தேவன் அவருடைய ஃபுல் பலத்தை போடும்போது நம்மளுக்கு ஆசீர்வாதம் நிறையாவே கிடைக்குங்க. ஓகேங்களா? பயப்படாதீங்க. அதனால்தான் அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, என் கிருபை உனக்கு போதும், அவ்வளவுதான். உன்னுடைய பலவீனங்கள்ல என் பலன் பூரணமாய் விளங்கும்னு சொல்றாரு. இப்ப ஏங்க கவலைப்படுறோம்? நம்ம பலவீனங்களை நினைச்சு நம்ம பயப்படவே வேண்டாம். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க ஐயோ இவ்வளோ ஸ்ட்ரென்த்து நான் யூஸ் பண்ணி என்னுடைய உழைப்பெல்லாம் கொட்டினா கூட எனக்கு கிடைக்கலையேன்னு சோர்ந்து போயிருக்காங்க, டயர்டாயிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பலவீனங்கள்ல உங்க பலம் பூர்ணமாய் விளங்கும். ஃபுல் பலத்தை காட்ட போறீங்க இன்னைக்கு. உங்க பிள்ளைங்களுக்காக ஃபுல் பலத்தை போடுறீங்க. ஃபுல் பலத்தை போட்டு நல்லதா உங்க பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றீங்க. அது போதும்பா, அது போதும். நீங்க வந்து செயல்பட்டால் போதும், உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும், எல்லாமே நல்ல எதிர்காலம் கிடைச்சிடும். நன்றி அப்பா. பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும்பா. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா.
பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை நரகத்துக்கு தள்ளிடுவீங்க. பா, அப்படிலாம் தள்ளிடாதீங்கப்பா. பூமியிலே கொஞ்சம் எங்களை திருத்துங்க, பரிசுத்தமா வச்சுக்கோங்க, பாவ மன்னிப்பு கொடுங்கப்பா, பாவத்தெல்லாம் கழுவுங்க பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோங்கப்பா. பா, அந்த ஒரு நொடி மனித இனத்துக்கே புதிய உடம்பு கொடுப்பீங்க. பரிசுத்தமா வாழ்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை வாங்கி நாங்களே பறந்து மதிய வானத்துல வந்து உங்களை பார்க்க வருவோம். பா, அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. பா, பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. மனிதர்கள் தானேப்பா நாங்க, நல்லா பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பா, மூன்றாவது தடவையும் இந்த பூமிக்கு 1000 வருடம் ஆட்சி செய்வதற்காகவே வரப்போறீங்க. அந்த காலகட்டத்திலையும் நாங்க வந்து இங்க உங்க ஆட்சியை பார்க்கறதுக்கு எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.